அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் ரா. நடராஜன் அவர்கள் எழுதிய ஆயிஷாவின் கதை. இது வந்து ஒரு அறிவியல் ஆசிரியர் அந்த கண் கலக்கத்துடனும் வருத்தத்துடனும் எழுதுகிறார் சொல்கிறாங்க. அவர்கள் வந்து பள்ளியில் ஆசிரியராகவும் வார்டன் ஹாஸ்டலில் வந்து வார்டனாகவும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 10th பிக்கு அறிவியல் கிளாஸ்க்கு போகிறாங்க. அப்படி போகும்போது அவங்க வந்து காந்தவியல் ஒரு பாடத்தை நடத்துகிறாங்க. அதில் வந்து ஆயிஷா வந்து 4வது பெஞ்சில் உட்காந்துருக்கா. அவங்க வந்து கொஸ்டினாக கேட்குறாங்க அந்த காந்தவியல் பற்றி. அதுக்குண்டான விளக்கத்தையும் அந்த டீச்சர் சொல்கிறாங்க. அந்த டீச்சர் வந்து அப்படி எந்த ஒரு மாணவரையும் பார்த்ததே இல்லை இப்படி கேள்வியாக கேட்டு. அப்படி பார்க்கும்போது அந்த டீச்சருக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்புட்றா இவ்வளோ ஒரு கேள்வி கேட்குறாளே அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் ஆயிஷாவை பற்றி அந்த டீச்சர் வந்து நிறையா தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி பார்த்தா ஆயிஷா வந்து நிறையா ஆங்கில நூலகம்லாம் படிக்கிறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆயிஷா கூட ஒன்று கூடும்போது ஆயிஷா ஒரு நாள் அந்த மிஸ்கிட்ட கேட்குறா, மிஸ் நீங்கள் எனக்கு இங்கிலீஷ் படிக்கவே பிடிக்கும், இங்கிலீஷ் வந்து எனக்கு படிக்க தெரியுது மிஸ், ஆனால் அது புரிஞ்சுக்கிற தன்மை எனக்கு இல்லை மிஸ், ஏன் நீங்கள் அதை தமிழில் மொழிபெயர்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது எப்பட்றா இந்த பொண்ணுக்கு இவ்வளவு அறிவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவியல் ஆசிரியர் வந்து ஒரு நாள் எந்த ஒரு ஆசிரியருக்கும் பிடிக்காது. எல்லா மிஸ்டையும் அவளே ஒரு கொஸ்டின் கேட்பா. அந்த மிஸ்ஸுங்களுக்கு ஆன்சர் தெரியலனா இவளே ஒரு கேள்வி ஆன்சரை சொல்லும்போது அந்த மிஸ்ஸுங்க வந்து உனக்கு தெரிஞ்சுக்கிட்டே தான் என்கிட்ட கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷாவை போட்டு அடி வெளுத்து வாங்குவாங்க. அப்படி இருக்கும்போது 11th 12th உள்ள மேத்தமெட்டிக்ஸ் இதெல்லாம் ஆயிஷாவே போட்டு தரும்போது அந்த மிஸ்கிட்ட மாட்டி அந்த மிஸ் ஹெச்எம் சார்கிட்ட போய் ஹெச்எம் சார் வந்து வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணும்போது அவங்க சித்தி தான் வராங்க. ஏன்னா ஆயிஷாக்கு வந்து அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. அவங்க சித்தி வந்து ரொம்ப ஆயிஷாவை திட்டுறாங்க, இது எதுக்கு தான் பிறந்துச்சுன்னு தெரியல, சனியா அந்த மாதிரிலாம் ஆயிஷா வந்து ரொம்ப திட்டுறாங்க. ரொம்ப திட்டும்போது ஆயிஷா அந்த அறிவியல் ஆசிரியர் சொல்கிறாங்க, ஆயிஷா ஈவினிங் ஹாஸ்டல் வந்து என் ரூமில் வந்து நீ இரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆசிரியர் சொல்லிட்டு போயிடறாங்க அறிவியல் ஆசிரியர். அப்படி இருக்கும்போது ஈவினிங் ஹாஸ்டலில் வந்து ஆயிஷா வந்து உட்காந்து படிச்சுட்டு இருக்கா. அறிவியல் ஆசிரியர் வராங்க, ஆயிஷா காலை பார்க்குறாங்க. ஆயிஷா கால் ஃபுல்லாக தடித்து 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 இருக்கின்றன. என்னன்னு பார்த்தா ஆயிஷாட்ட கேட்குறாங்க, என்ன ஆயிஷா உன் கால் ஃபுல்லாக இப்படி காயமாக இருக்கே என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது ஆயிஷா சொல்கிறா, மிஸ் கெமிஸ்ட்ரி மிஸ் அடிச்சிட்டாங்க மிஸ் அப்படின்னு சொல்கிறா. ஏன் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிச்சு, மிஸ் நானே டெஸ்ட்டில் ஏன் மார்க் கம்மின்னு கேட்டதுக்கு சொந்த சாருக்குலாம் மார்க் இல்லை, கைடில் இருக்கிற மாதிரி எழுதினா தான் மார்க்கு, அதனால் என்னை போட்டு வெளுத்து வாங்கிட்டாங்க மிஸ் அப்படிங்கிறா. ஏன் நீ ஏன் கைடில் இருக்கிற மாதிரி எழுதல வேண்டியது தானே, ஏன் நீ எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவியல் ஆசிரியர் கேட்குறாங்க. ஆயிஷா சொல்கிறா, மிஸ் கைட்லேயே தப்பாக இருந்தால் நான் என்ன மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா கேட்கும்போது அந்த அறிவியல் ஆசிரியர் உணர்றாங்க, நம்மளும் இப்படி தானே கைடில் இருக்கிறத எழுத சொன்னால் தான் மாணவர்கள் மார்க் கொடுக்கணும், இல்லைனா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் வந்து உணர்றாங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைகள் தினம் அன்றைக்கி அவங்க ஸ்கூலுக்கு வந்து கலெக்டர் வராங்க. அதனால் அன்றைக்கி பிள்ளைங்களுக்கு வந்து ஆஃப் டே தான் ஸ்கூலு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த மிஸ் வந்து கிளாஸ் நடத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நைட்ரிக் ஆக்சைடு பற்றி நடத்திருக்காங்க. அந்த நடத்தும் போது மிஸ் வந்து இது ஆயிஷா வந்து கேட்குறா, மிஸ் இது தண்ணீரில் கலக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, இது தண்ணீர்லேயும் கலக்கலாம், எத்தனால் போன்ற இதுலேயும் கலக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது ஆயிஷா அதை ஞாபகம் வச்சுட்டு அன்றைக்கி வந்து ஹைட்ரேட் அமிலம் கூட வந்து ஃபஸ்ட்டு அந்த ஊசியை வந்து எத்தனால் கலந்து அந்த ஊசியை வந்து தவளைக்கு போட்டிருக்கா. தவளை வந்து உணர்ச்சியற்ற நிலையில் இருந்திருக்கு. அதை திரும்ப இவளுக்கும் செலுத்தியிருக்கான். அந்த ஆசிரியர் போகும்போது, ஏன் ஆயிஷா என்னாச்சு, ஏன் இப்படி மயக்கத்தில் இருக்கேன்னு கேட்கும்போது, மிஸ் நீங்கள் சொன்னீங்களா ஹைட்ரேட் அமிலம் அது போட்ட மிஸ், ஃபஸ்ட்டு அந்த தலை போட்டால் அது உணர்ச்சியற்று இருந்துச்சு, நானும் எனக்கு அது போட்டுக்கிட்டேன், எனக்கும் இப்போ அப்படி தான் மிஸ் இருக்குது, இனிமேல் எந்த மிஸ் அடித்தாலும் எனக்கு வலிக்காதுல்ல மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா சொன்ன. ஆயிஷா நீ தப்பு பண்ணிட்ட, ஏன் இப்படி பண்ணேங்கும் போது அந்த தவளை தொடும்போது அந்த தவளை வந்து இறந்து விட்டது. ஐயோ மிஸ் தவளை செத்துருச்சு மிஸ், தவளை செத்துருச்சு போது அந்த ஆயிஷாவும் கண்ணு மூடிடுறா. ஏன் ஆயிஷா அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் ஆயிஷாவும் இறந்து விட்டானே. இதில் எத்தனை ஆயிஷா நம்மிடம் இருக்கிறார்கள் என்று தெரியாது. எனக்கு வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.